வணக்கங்க, பொள்ளாச்சியிலேருந்து மணிகண்டன் பேசுகிறேன். இப்போ இந்த மாடு பார்த்திங்கன்னா தலைச்சங்கடேரி, ரெண்டே வரலுங்க, நல்ல பெருவெட்டு கிடேரி. எடப்பட்ட நீளம் கம்மி, ஆனால் ஹைட்டு நல்லா நெஞ்சு கட்டுக்கு மேலே இருக்கும் கிடேரி. இனி கன்று போடுறதுக்கு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் பிடிக்குங்க. நல்ல காட்டு மேய்ச்சல் கிடேரிங்க, நல்ல பேட்சில் இருக்க கிடேரி. தலைச்சல்லே பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு படி கம்மியெல்லாம் பார்க்கலாம். அடுத்தது பார்க்கக்கூடிய மாடுகளை வந்து ஜெர்சி கிராஸ் டைப் மாடுங்க, எல்லாம் ரெண்டாயிரத்து மூணாயிரத்து மாடுங்க. எல்லாம் ஒரு பன்னெண்டு பதினஞ்சு பதினெட்டு அப்படி கறக்கூடிய மாடுங்க. இந்த மாதிரி மாடு வேணுன்னா நம்ம இன்ஸ்டாகிராம் சேனல் லைக் பண்ணி ஃபாலோ பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்போஸ் உங்கள்கிட்ட மாடு இருந்தாலும் சொல்லுங்கள், ஒரு நல்ல விலை கொடுத்து எடுத்துக்கலாம். நம்ம மாடுகள் வாங்குறதும் இருக்குது, மாடுகள் விற்கிறதும் இருக்குது. உங்கள்கிட்ட எதை பார்த்து கறவையோ செனை மாடோ கன்று மாடோ அப்படி இருந்தாலும் சொல்லுங்கள். மாடு கொஞ்சம் பெருவிட்டு நல்ல தரமான மாடுகளாக இருந்தால் நம்ம நான் எடுத்துக்கலாம். இது தலைச்சம் கிடையாதுங்க, பல்லு நாலு பல்லு ஆறு பல்லுங்க. நல்ல பெருவிட்டு நல்லா பெரும்பு விட்டு வருங்க கிடையாதுங்க. ஒரு தலைச்சன்லேயே ஒரு பத்து பத்து கம்மியெல்லாம் பார்க்கலாம். கன்று போட்ட மாடு இந்த மாதிரி மாடு வேணுன்னா நம்மளை கூப்பிட்டுங்க. இன்ஸ்டாகிராம் சேனல் லைக் பண்ணி ஃபாலோ பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? Thank you.